Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால பாண்டியனை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க சக்திவேல் அவரோட அண்ணன் முத்துவேல் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நீ கூட என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நம்ம வீட்டில் இருக்க அம்மா நம்மளை பற்றி யோசிக்காம நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போன கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியும் நம்ம வீட்டில் பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும், அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஆசையாக பேசணும்னு அம்மா இப்படி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த கோவத்துல தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். வர வர அம்மா நம்ம பேச்சை கேட்டு நடக்கிறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த ஓடிப்போன கோமதியை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதுக்கு மேலேயும் அம்மா இப்படி செஞ்சாங்கன்னா மறுபடியும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இன்னொரு தடவை கண்டிப்பாக கோமதியோட வீட்டுக்கு போங்கன்னு நானே கூட்டிகிட்டு போய் விட்டுருவேன். அப்புறம் என் மேலே தப்பு சொல்லாதீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். உடனே ராஜியோட அப்பா முத்துவேல் சக்திவேலை பார்த்து, ஏற்கனவே நீ செஞ்ச செயலால அங்க எல்லார் முன்னாடியும் மானமே போச்சு. மறுபடியும் நீ அம்மா கிட்ட இப்படி தேவையில்லாம நடந்துக்கிட்டேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அம்மா வயசானவங்க, அப்படி இப்படி தான் பேச செய்வாங்க. நாம தான் சொல்லி புரிய வைக்கணுமே தவிர்த்து கோமதி வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைச்சேன்னு வை, அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் உன்னை மட்டும் இல்லாம என்னையும் ரொம்ப அசிங்கமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கிறது தான் நல்லது. ஏற்கனவே அந்த கோமதியும் இந்த ராஜியும் அந்த வீட்டில் தான் இருக்காங்க. அம்மாவும் அங்கே போயிட்டாங்கன்னு வச்சுக்க, யாரும் நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிறத கேளு, கொஞ்சம் பொறுமையாயிரு. நானே அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் மறுபடியும் அம்மா கிட்ட ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண நான் பார்த்துட்டு சும்மா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்துவேல். இங்கே சக்திவேல் ஏதாவது செய்யணும், பாண்டியனையும் அந்த கதிரையும் சும்மாவே விடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் நம்ம கிட்ட பிரச்சனைக்கு வராங்க. அந்த பாண்டியன் நல்லா திட்டம் போட்டு நம்ம குடும்பத்தை எப்பயுமே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான். என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாரு சக்திவேல். இங்க வீட்டில் இருக்க கோமதி சாப்பிடாம ரொம்ப அவங்க அம்மாவை நினைச்சு அழுதுட்டு இருக்க வீட்டுக்கு போன பாண்டியன், என்ன கோமதி இதெல்லாம், உங்க அண்ணன்க தான் புரிஞ்சுக்காம உங்க அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னா அதை பத்தியே யோசனை பண்ணிக்கிட்டு நீ அழுதுகிட்டே இருந்தா பிரச்சனை என்ன முடியவா போகுது? நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன் கோமதி, அதனால என்ன நம்பு. நீ என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்தவ, கண்டிப்பா உன்னையும் உங்க அம்மாவையும் ஒன்று சேர்த்து வைக்க தான் போறேன். அதை உங்க அண்ணன்களால கூட தடுக்கவே முடியாது. நீ சந்தோஷமா இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா உங்க அண்ணன்க பண்ண பிரச்சனையால பாவம் நீ மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்க. உன்ன மாதிரியே தானே உங்க அம்மாவும் அங்க உன்னையே யோசனை பண்ணி அழுவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாரு, நீ கவலைப்படாத கோமதி, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்க அழுதுட்டு இருந்த கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். ஆறுதல் சொன்ன பாண்டியன் மனசு வேதனைப்படுறாரு. நமக்குன்னு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. ஆனா கோமதிக்கு அம்மான்னு இருந்தும் அவங்கள பார்க்க முடியாம பேச முடியாம ஆசையா அவங்க கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூட முடியாம பாவம் என் பொண்டாட்டி கோமதி இவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கோமதியை பார்க்கும் போதெல்லாம் இங்க பாண்டியனுக்கும் மனசு வருத்தமாவே இருக்குது. இங்க குமாருக்கு கல்யாண ஏற்பாடை ரொம்ப தடபடலா செஞ்சிட்டு இருக்காரு சக்திவேல். என் பையன் குமாரோட கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமா அசத்துற மாதிரி நான் பண்ண போறேன். அப்பதான் இந்த பாண்டியன் இது எல்லாத்தையுமே பார்த்து நல்ல வயித்தெரிச்சல் அடையணும். என்னவோ அந்த பாண்டியன் அவனோட பையன் சரவணனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து அந்த பொண்ணும் எண்பது தொண்ணூறு பவுன் நகை போட்டுட்டு வந்ததா எல்லார்கிட்டையும் சொல்லி ரொம்பவே பேசிட்டு இருந்தான்ல.
அதெல்லாத்தையும் முறியடிக்கிற மாதிரி என் மருமக இந்த வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ நகை பணம்னு எல்லாத்தையுமே கொண்டு வர போறா. அப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு படைத்த மருமகளை தான் குமாருக்கு நான் பார்த்து வச்சிருக்கேன். யாருக்கும் இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததே இல்லைன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அண்ணாந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காரு. இங்கே சக்திவேல் உடனே முத்துவேல் கிட்ட, அண்ணா பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு வந்தாச்சு, சொந்தக்காரங்க பந்தக்காரங்கன்னு எல்லாருக்குமே பத்திரிக்கையை கொடுக்கணும், எல்லாரும் கண்டிப்பாக அந்த கல்யாணத்துக்கு வந்தே ஆகணும். உங்கள் பொண்ணு ராஜி செஞ்ச செயலால் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையும் பேசி புரிய வச்சு சமாதானப்படுத்தி குமாரோட கல்யாணத்துக்கு வர வைக்கிறது உங்களோட பொறுப்புன்னு. இந்த கோமதியாலையும் ராஜியாலையும் நம்ம பட்ட அவமானம் எல்லாத்தையுமே நம்ம பையன் குமார் கல்யாணத்துல தானே நம்ம தொடைக்க போகிறோம். இனி நம்மளுக்கு அவமானமே வரப்போறதில்லை. ஏன்னா என் பையன் குமார் என் பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டான். குமார் என்னதான் முன்கோபக்காரனா இருந்தாலும் நாம என்ன சொல்றோமோ அதன்படி தான் செஞ்சிட்டு இருக்கான். அதனால மற்றவங்கள விட என் பையன் குமார் எவ்வளவோ மேல்தான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே முத்துவேல், நீ சொல்றது எல்லாமே சரிதான், அதான் நமக்குன்னு ஒரு பையன் குமார் தான் இருக்கான்னு நான் தான் சொல்லிட்டேனே. குமாரோட கல்யாணத்தை நீ நினைச்ச மாதிரியே நல்லா ஆடம்பரமா பண்ணு, அதுக்கு தேவையான பணத்தெல்லாம் இப்பவே என்கிட்ட சொல்லி வாங்கிக்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க சக்திவேல் மெதுவா இங்க முத்துவேல் கிட்ட, ஆமாண்ணா அந்த ராஜி பேர்ல நம்ம சொத்தெல்லாம் இருக்கே, அதான் அந்த ராஜி நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு அந்த கதிர் கூட ஓடி போயிட்டாளே, அவளால நமக்கு அவமானம் மட்டும்தானே மிச்சம். ஏற்கனவே வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையுமே ராஜி வேற எடுத்துட்டு போயிட்டா. பேசாம ராஜி பேர்ல இருக்க அந்த சொத்து எல்லாத்தையுமே அவகிட்ட கேட்டு எழுதி வாங்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி சக்திவேல் மெதுவா முத்துவேல் கிட்ட கேட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. இங்க முத்துவேலுக்கு பதில் சொல்ல முடியாம கண் கலங்கி போய் நிக்கிறாரு. என் பொண்ணுகிட்ட இருந்து நான் எப்படி அந்த சொத்தெல்லாம் கேட்டு வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி மனசுல யோசிக்கிறாரு. என்னதான் ராஜி எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து என்னை அவமானப்படுத்திட்டு எனக்கு பிடிக்காத அந்த பாண்டியன் வீட்டிலேயே மருமகளாவே இருந்தாலும் அவ என்னோட பொண்ணாச்சே அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிற முத்துவேலுக்கு இங்க சக்திவேல் கேட்ட உடனே என்ன பதில் சொல்லன்னு தெரியாம நிக்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த அப்பத்தாவால தாங்கவே முடியல. டே சக்தி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா. நான் ஏதோ என் பொண்ணு கோமதியை பார்க்கணும்னு சொன்ன உடனே வெளியில கூட்டிட்டு போய் விட்ட, நடு தெருவில் நிக்க வச்சு என்னை அள வச்ச. இப்ப என்னடானா முத்துவேல் கிட்ட ராஜி பேர்ல இருக்க எல்லாத்தையுமே இப்படி எழுதி வாங்கணும்னு சொல்றியே, உனக்கெல்லாம் மனசே இல்லையாடா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? முத்துவேல் அவனோட பொண்ணுக்காக எழுதி கொடுத்தத திருப்பி எழுதி வாங்க நீ யாருடா, உனக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப ராஜி கதிர் தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு பாண்டியன் வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த சூழ்நிலையில எங்க சொத்தை மறுபடியும் எழுதி கொடுங்கன்னு கேட்டா ராஜியை யாராவது மதிப்பாங்களா? ராஜி என்னதான் வேண்டா வெறுப்பா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் ராஜி நம்ம வீட்டு பிள்ளை இல்லையா, அப்படிலாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தா. இப்படி அப்பத்தா ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் கேட்டு கோவமான சக்திவேல், என்னம்மா பேசுறீங்க, மறுபடியும் மறுபடியும் ஓடி போன ராஜிக்கும் கோமதிக்கும் தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, இப்படி பேசாதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு புரியவே புரியாதா? அதான் நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு அந்த கதிர்பைய தான் வேணும்னு நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் செலவு பண்ணிட்டால, அப்புறம் எதுக்கு சொத்து அவளுக்கு? நம்ம வேணும்னு இந்த வீட்டுக்கு வந்தா அவளை மகாராணி மாதிரி வாழ வச்சிருப்போமே, வேண்டான்னு ஒதுங்கி தானே போயிருக்கா. அவகிட்ட இருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அது மட்டும் இல்லை, குமார் நம்ம சொல் பேச்சை கேட்டு நடக்கிறான், அவனுக்கு தானே சொத்து பத்தெல்லாம் ச சொந்தமாகும். அதான் அண்ணன் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்க்கலாம்னு நினச்சிதான் இப்படி சொல்லியிருக்கேன், நீங்கள் இதில் தலையிடாதீங்க. அண்ணா இப்போ சொல்லுங்க, ராஜியோட சொத்து பத்தெல்லாம் குமாருக்கு தானே வந்தாகணும். நீங்கள் சொத்தை வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி, நானாவது போய் கேட்டு ராஜிக்கிட்ட பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேல். இங்கே முத்துவேல் என்ன பண்ணனு தெரியாமல் நானே போய் பேசாமல் ராஜிக்கிட்ட பேசி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வரேன், இதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ராஜியோட அம்மா ரொம்ப அழுகுறாங்க. என்னங்க உங்கள் தம்பி தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாருன்னா நீங்கள் போய் இப்படி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறீங்களே, ராஜிக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நீங்கள் போய் சொத்தெல்லாம் எழுதித்தான்னு சொன்னால் வீட்டில் உள்ள யாராவது ராஜியை மதிப்பாங்களா? இல்லை கதிர் தான் ராஜியை மதிப்பானா? நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை உங்கள் பொண்ணு பேரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல உங்கள் தம்பிக்கு மட்டும் என்னங்க உரிமை இருக்குது? அவர் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காரு? அதை பார்த்துட்டு நீங்கள் வேற ஏங்க இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு ராஜியோட அம்மா அழுதுகிட்டே கேட்க, உடனே சக்திவேல் ராஜியோட அம்மாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன நீ ரொம்ப பாசமாக பேசுறீங்க, நேற்று எங்கள் அம்மா இன்னைக்கு நீங்களா? ஓடி போன உங்கள் பொண்ணுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் முக்கியம், அப்பா அம்மா தான் வேணும்னு அந்த ராஜி நினச்சிருந்தா இப்படி நம்மளை அவமானப்படுத்திட்டு அந்த வீட்டில் போய் வாழ போயிருக்க மாட்டால. நீங்கள் அவளை பற்றி யோசிக்கிற அளவு உங்கள் பொண்ணு ராஜி நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்கலையே, அப்புறம் அவ பேரில் எதுக்கு சொத்து இருக்கணும்? அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, வெளியில் போய் சம்பாதிக்கிறது நாம தானே அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவேலை நல்லா ஏற்றி விட்டு ராஜிக்கிட்ட இருக்க ராஜி பேரில் இருக்க எல்லா சொத்தையும் குமார் பேரில் மாற்றிடணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் இருக்காரு சக்திவேல். இங்கே முத்துவேல் வேற வழியே இல்லாமல் ஒரு பத்திரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே பாண்டியனோட வீட்டு வாசலில் போய் நிற்க, பாண்டியன் இங்கே முத்துவேலை பார்த்த உடனே இப்போ என்ன பிரச்சனை பண்ணுறதுக்காக இங்கே கோமதியோட அண்ணன் வந்து நிற்கிறான்னு வேற தெரியலையே, என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. அந்த சமயம் கோமதி அவங்க அண்ணனை பார்த்த கோவத்துல, இப்போ எதுக்கு இங்க வந்த, என்ன பிரச்சனை பண்ணலான்னு வந்து நிக்கிற, அம்மாவையே பார்த்துக்க முடியாத நீங்கள்லாம் இங்க வர உங்களுக்கு தகுதியே கிடையாது, வெளியில போ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே முத்துவேல், நீயும் அந்த ஓடுகாலி ராஜியும் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கல, உங்க முகத்திலே முழிக்க கூடாதுன்னு தான் நானும் இருந்தேன், ஆனாலும் வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கேன், முதல்ல ஓ மருமக ராஜியை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. இங்க ராஜி வந்த வேகத்துல, அத்தை இவர் எதுக்குத்த வந்தாரு, நம்ம அப்பத்தாவை அந்த பேச்சு பேசி அவமானப்படுத்தின இவங்க முகத்துல நான் முழிக்கவே விரும்பல, முதல்ல உங்க அண்ணனை வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க ராஜி. ராஜியும் கோமதியும் இப்படி பேசினதை கேட்டு ரொம்ப கடுப்பான முத்துவேல், சக்திவேல் சொன்னது எல்லாமே சரிதான். இவ ரொம்ப திமிராயிட்டா. நாம வேண்டான்னு சொல்லி இந்த வீட்டில் வந்து வாழ வந்தது மட்டும் இல்லாம இவங்கள மாதிரியே என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா என் பொண்ணு ராஜி. இனியும் இவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தர வேண்டிய அவசியமே இல்லை. இவ என் பொண்ணும் இல்லை. இவளோட சொத்தையும் இவ பேர்ல இருக்க எல்லாத்தையுமே இந்த பத்திரத்தில் எழுதி கொடுத்து கையெழுத்து போட சொல்ல வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்ச முத்துவேல் பத்திரத்தை ராஜி முன்னாடி நீட்டுறாரு. இங்க முத்துவேல் ரொம்ப கோவமா ராஜிக்கிட்ட, இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடு. எப்படி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவுமே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா நான் சம்பாதிச்ச சொத்து மட்டும் எதுக்கு உன் பேர்ல இருக்கணும்? ஆசை ஆசையா கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வாங்குற சொத்து எல்லாம் என் பொண்ணு பேர்ல தான் இருக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு உன் பேர்ல எழுதி வச்சேன். ஆனா நீ ஓடி போய் என்னை அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா நான் பொண்ணுக்காக செஞ்சது எல்லாமே வீண் தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உங்க அண்ணன் குமாருக்கு வேற கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். உன் பேர்ல இருக்க எல்லா சொத்தையுமே குமார் பேர்ல நான் எழுதி மாத்த போறேன். அதனால இதுல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்றாரு. அங்க முத்துவேல் கிட்ட இருந்து அந்த பத்திரத்தை வாங்கின ராஜி சிரிச்சுக்கிட்டே, ஆமா நீங்க வீடு தேடி வந்து பத்திரத்தை நீட்டினா உடனே நான் கையெழுத்து போட்டு தந்துருவேன்னு நினைச்சிங்களா? அப்படி செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இன்னும் வரலையே. எனக்காக ஆசை ஆசையா சொத்து பத்தெல்லாம் வாங்கி என் பேர்ல மாத்தி எழுதியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா எனக்கு கொடுத்த சொத்தை நான் எதுக்கு எங்க அண்ணனுக்கு கொடுக்கணும்? என் சொத்தை யாருக்காகவும் எழுதி கொடுக்க முடியாது. அது என்னோட சொத்து, எனக்கு மட்டுமே சொந்தமான சொத்து. அதனால நீங்க கேட்ட உடனே என்னால் எதுலையும் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது. நீங்க பாட்டுக்கு வந்த வழியே பார்த்துட்டு போங்க. இங்க ரொம்ப கோவமா முத்துவேலை பார்த்து முறைச்சிக்கிட்டே தன்னுடைய முடிவை சொல்றாங்க ராஜி. உடனே முத்துவேல், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா ஏன் முன்னாடியே இப்படி பேசிட்டு இருப்ப? ஏன் எங்க வீட்டுல இருந்து நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த கதிர் கூட ஓடி போனியே, அதெல்லாம் பத்தலையா? பாண்டியன் திட்டம் போட்டு எங்க சொத்தையே அடையறதுக்காக தான் ஒன்ன அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். அதனாலதான் நீ இப்படி பேசிட்டு இருக்க போல. உன் மாமனார் பாண்டியன் சொல்லி கொடுத்ததானே இப்படி என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி முத்துவேல் சொல்ல இதை கேட்டு ரொம்ப கோவமான ராஜி, இதோட நிப்பாட்டிக்கோங்க, அப்பான்ற மரியாதையை கொடுத்து தான் இவ்வளோ அமைதியா பேசிட்டு இருக்கேன். எங்க பாட்டியை அப்பத்தாவை என்னைக்கு நீங்க நடு தெருவில் நிக்க வச்சு அள வச்சிங்களோ அன்னைக்கே உங்க ரெண்டு பேர் மேல இருந்த மரியாதையும் சுத்தமா போயிருச்சு. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதே மாதிரி பாண்டியன் மாமா எனக்கு ஒரு அப்பாவா என்னை வழி நடத்திட்டு வராரு. இந்த வீட்டில் நான் மகாராணி மாதிரி இருக்கேன்னா அதுக்கு காரணமே பாண்டியன் மாமா தான். அதே மாதிரி கதிர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை சந்தோஷமா வச்சுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உங்க உதவியோ உங்களை பத்தி நினப்போ எனக்கு வரதே இல்லை. அதே மாதிரி நீங்களும் எங்க மாமாவை பத்தியோ அத்தையை பத்தியோ தேவையில்லாம ஏதாவது பேசுனீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்போ நான் உங்க பொண்ணு இல்லை, நீங்க அதிகாரம் பண்ணி பேசுறதுக்கு. நான் பாண்டியன் மாமா வீட்டில் மருமகளா வாழ்ந்துட்டு இருக்கேன், புரிஞ்சு பேசுங்க. நீங்க கேட்டு எதிர்பார்த்து வந்த எதையும் என்னால் செஞ்சு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, என் பேர்ல இருக்க சொத்தை கதிர் பேர்ல மாத்தினாலும் மாத்துவேனே தவிர்த்து உங்கள் பையன் என் அண்ணன் குமார் பேரில் மட்டும் மாற்றி எழுதி தரவே மாட்டேன், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ராஜி. ராஜி தன்னுடைய அப்பாவை பார்த்து பேசின பேச்செல்லாம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ராஜி அவங்க அப்பாவை பார்த்து சந்தோஷப்படுவான்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசுகிறாளே, பேசாம கேட்ட மாதிரியே சொத்தை எழுதி கொடுத்து அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. முத்துவேலுக்கு ராஜி பேசின பேச்சுக்கு பதில் பேசவே முடியாம நிற்கிறாரு. கடைசியில் அங்கே வந்த சக்திவேல், அண்ணா என்னன்னா சொத்தை எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாளா, அப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, பாண்டியன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை அவமானப்படுத்தி இங்கே உங்கள் பொண்ணு ராஜி மேலே இருக்கிற சொத்தை எப்படி எழுதி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வெளியில் நின்று ரொம்ப சத்தமாக கத்திக்கிட்டே இருக்காரு சக்திவேல். இங்கே சக்திவேல் ரொம்ப கோவமாக ராஜியை பார்த்து, ஏய் ராஜி, நீ தான் நாங்கள் எல்லாரும் வேண்டான்னு போயிட்டே இல்லை, அது என்ன நீ சம்பாதிச்ச சொத்தா இல்லை உன் மாமனார் உன் பேரில் எழுதி வச்ச சொத்தா? எங்கள் சொத்தை நீ எழுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல உனக்கு என்னடி இருக்கு? உன் புருஷன் கதிர் இன்னும் காலேஜை கூட முடிக்காம ஓட்ட சைக்கிளில் பார்ட் டைம் வேலைக்கு போகிறான். உன் மாமனார் அந்த கடையில் அங்கே பொட்டலம் அடைச்சிட்டு இருக்காரு. அவங்களால எந்த லாபமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் சொத்தை திருப்பி தர மாட்டேன்னு வேற இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியா அப்படின்னு எப்படியாவது ராஜிக்கிட்ட இருக்க எல்லா சொத்தையுமே குமார் பேர்ல மாத்திரணும் அப்படின்னு நினச்சி வந்த சக்திவேல் இங்கே ராஜி அந்த சொத்தெல்லாம் எழுதி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னதை கேட்டு தாங்க முடியாம வாசல்ல நின்று ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாரு. ஆனா ராஜி, நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பேசிக்கோங்க, இது எங்க அப்பா எனக்காக எழுதி வச்ச சொத்து, தரவே முடியாது. அப்படி இந்த சொத்து உங்களுக்கு வேணும், நான் இந்த பத்திரத்துல கையெழுத்து போடணும்னா சொத்துக்கு சமமா நான் கேட்குற அளவு பணத்தை கொடுத்துட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா சொத்தை உங்களுக்கு நான் தரணும்ல, அப்ப எனக்கு உங்களால ஏதாவது ஆதாயம் கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பெரிய பிரச்சனையே வந்துடும் போலயே, இந்த ராஜி வேற எங்க அண்ணன்க ரெண்டு பேரையும் எதிர்த்து பேசிட்டு இருக்காளே அப்படின்னு பயந்து போன கோமதி ராஜி கிட்ட பேச போறாங்க. இங்க கோமதி ராஜி கிட்ட, ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்க, எங்க அண்ணன்களை கோவப்படுத்துற மாதிரி பேசாத, வேற ஏதாவது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க, பேசாம அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துரு, உனக்கு சொத்தெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அதான் நாங்க இருக்கோம்ல, உனக்கு தேவையானதெல்லாம் நாங்க செய்வோண்டி, நீ கவலைப்படாம பத்திரத்துல கையெழுத்து போட்டு முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து அனுப்பு அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அதுக்கு ராஜி, அத்தை இன்னும் எத்தனை நாள் தான் இவங்களை பார்த்து நீங்க பயந்துகிட்டே இருப்பீங்க? கல்யாணமான புதுசுலயே பயப்படாம நீங்க இருந்திருந்தா அப்பத்தாவை உங்க வீட்லயே கூப்பிட்டு வந்து வச்சிருந்துருக்கலாமே. இப்படி நீங்க அப்பத்தாவை தூரமா நின்று பார்த்து அழுதுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லத்த. இனி நம்ம பயப்படவே கூடாது, அவங்க என்ன செய்யறாங்கன்னு பாத்துடலாம், சொத்து வேணும்னா நான் கேட்குற பணத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கதிருக்கு எப்படியாவது புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கணும், என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்த ராஜி வசமா இங்க சக்திவேலும் முத்துவேலும் பத்திரத்துல கையெழுத்து கேட்டு வந்ததால இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி அதன் மூலமா நம்ம பணம் வாங்கிடணும், எப்படியும் அந்த பணம் கண்டிப்பா இங்க கதிரோட பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பயன்படும் அப்படின்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது. இங்கே கதிர், என்ன ஆச்சு ராஜி, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவங்களோட சொத்துன்னு நம்மளுக்கு எதுவுமே வேண்டாம், ஏற்கனவே உங்கள் வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிட்டேன்னு இப்போ வரைக்கும் உன்னோட அப்பாவும் சித்தப்பாவும் என்னை எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படி பேசுகிற அவங்கக்கிட்ட போய் சொத்து தான் வேணும்னு சொல்லி ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? இது எதுவுமே வேண்டாம். நான் தான் உனக்காக உழைக்கிறதுக்காக அங்கே பார்ட் டைம் வேலை அங்கே இங்கேன்னு போகிறேனே, உன்னை நான் சந்தோஷமாக வச்சுப்பேன். உனக்கு தேவையானதை நான் பார்த்துக்கிற ராஜி, பிரச்சனையை பண்ணாமல் அந்த பத்திரத்தை வாங்கி கையெழுத்து போட்டு முதல்ல கொடுத்து இங்கேருந்து அவங்கள அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. முடியாது கதிர், இந்த விஷயத்தில் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். எனக்கு தேவையான பணத்தை கொடுத்தா நான் கையெழுத்து போட ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க ராஜி. இங்கே முத்துவேலுக்கு வேறு வழியே இல்லை. அவகிட்ட எவ்வளோ பணம்னு கேட்டு பேசாமல் கொடுத்துட்டு மொத்த சொத்தையும் எழுதி வாங்கி இங்கே குமார் பேரில் மாத்திர வேண்டியதான் அப்படின்னு முத்துவேல் முடிவெடுக்கிறாரு. இங்கே சக்திவேல் ரொம்ப கடுப்பாகிறாரு. ஏற்கனவே ராஜி பேரில் ரெண்டு மூணு கோடிக்கு மேலே சொத்து மதிப்பு இருக்குது. அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கலான்னு பார்த்தா இவ வேற பணத்தை கேட்குறாளே, பேசாமல் ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட வேண்டிதான் அப்படின்னு நினச்சி இங்கே சக்திவேல் மெதுவாக ராஜிக்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை தரோம், நீ முதல்ல அந்த சொத்தெல்லாம் எழுதி கொடு, கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்ல, அப்போ ஐம்பது லட்ச ரூபா பணம் தரீங்கன்னா சொத்தோட மதிப்பு அதிகமாக இருக்கும் போலயே சித்தப்பா, அதனால தான் வீடு தேடி வந்து கையெழுத்து வாங்க வந்திருக்கீங்க போலயே அப்படின்னு ராஜி கேட்க முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் என்ன பண்ணனே தெரியல. அப்புறம் வேற வழியே இல்லாமல் இங்கே முத்துவேல் இப்போதைக்கு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடு, பின்னாடி சொத்தை விற்கும் போது உன்னோட பங்கை நாங்கள் சரியாக கொடுத்துருவோம், அப்படி நாங்கள் தரலனா நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தில் கையெழுத்தையும் வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவேல் உடனே ராஜிக்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுக்க இதை பார்த்த ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியும் அப்பா கேட்ட உடனே பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துடலான்னு தான் பார்த்தேன், எனக்கு சொத்து மேலெல்லாம் சுத்தமாக ஆசையே இல்லை, ஏதோ என்னால் கதிருக்கு உதவி செய்ய முடியலனாலும் எங்கள் அப்பா மூலமாக கிடைக்கக்கூடிய பணமாவது கதிருக்கு கிடைச்சே ஆகணுன்றதுக்காக தான் இந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது வாங்கி கதிர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கொடுத்தே ஆகணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம், இந்த ஐம்பது லட்ச ரூபா பணமே போதும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பணத்தை இங்கே முத்துவேல் கிட்டேருந்து வாங்கி உடனே அதை கதிர்கிட்ட கொடுக்குறாங்க ராஜி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாண்டியன், ஏமா ராஜி, இந்த பணத்துக்காமா இவ்வளோ நேரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன், நம்மக்கிட்ட இல்லாத பணமா, எதுக்காகமா நீ அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கலாமே, உங்கள் அப்பா பேசின பேச்சை பார்த்தியா, ஏதோ நான் தான் திட்டம் போட்டு சொத்தை அடையிறதுக்காக இப்படி உனக்கும் கதிர்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்லாம் பேசுகிறாரு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாமா அப்படின்னு கேட்டு பாண்டியன் ஒரு பக்கம் கண்கலங்கி நிற்க உடனே ராஜி, என்னை மன்னிச்சிருங்க மாமா, எங்கள் அப்பா வந்து கேட்ட உடனே கையெழுத்து போட்டு கொடுக்க தான் நினச்சேன், ஆனாலும் சொத்துன்றதெல்லாம் எனக்கு பெருசே இல்லை, என் அப்பாவும் அம்மாவும் என்கிட்ட பேசினாலே போதும். உங்கள் பையன் கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் முழிச்சு டிரைவர் வேலை பார்க்குறது, அங்கே இங்கேன்னு போய் ஃபுட் டெலிவரி வேலை பார்க்குறாருன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து கொடுக்க நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் என்கிட்ட பணம்னு எதுவுமே இல்லையே, எப்படியும் முழு சொத்தையும் அப்பா கிட்ட கொடுக்க போகிறோன்னு ஆயிடுச்சு. அது மூலமாக கதிர்க்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சி தான் இவ்வளோ பேச்சு பேசி அவங்க கிட்ட இருந்து இந்த பணத்தையே வாங்கினேன். இந்த பணம் எனக்காக இல்லை, கதிர்க்காக மட்டும்தான், அவர் ஆரம்பிக்கக்கூடிய புது பிஸ்னஸ்க்காக தான் அப்படின்னு சொல்லி இங்கே பேசி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ராஜி. இங்கே ராஜிக்கு அந்த சொத்து மேலெல்லாம் சுத்தமாக ஆசையே இல்லை. கதிர்க்காகவும் கதிர் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து முன்னேறி வரணுன்றதுக்காக தான் இங்கே கதிர்க்கு சப்போர்ட் பண்ணி ராஜி அவளோட அப்பாவையே எதிர்த்து பேசி இந்த பணத்தெல்லாம் வாங்கியிருக்கா அப்படின்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மயில், என்னது இது, இந்த ராஜி ரொம்ப புத்திசாலியாக தான் இருக்கா, அவங்க அப்பா வந்து கேட்ட உடனே கையெழுத்து போட்டு கொடுக்காம இங்கே பணத்தை வாங்கிட்டுல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா. ராஜி கிட்ட இப்போ ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்கு, இது மூலமா சீக்கிரமாவே கதிர் தம்பி பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெரிய லெவலுக்கு போயிடுவார் போலயே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியப்பட்டு இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ராஜி கதிர்க்காக என்னெல்லாம் செய்யணும்னு யோசனை பண்ணி செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பாண்டியன் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. ராஜி நல்ல புத்திசாலி பொண்ணு, அவங்க அப்பா கூட வேண்டான்னு எதிர்த்து பேசி கதிர்க்காக இப்படியெல்லாம் செய்கிறாளே அப்படின்னு சொல்லி ராஜியோட நல்ல மனசையும் புரிஞ்சுக்கிறாரு பாண்டியன். ஆனால் கதிர் ராஜியை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தான் பாவம் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ராஜி அவங்க அப்பாவை எதிர்த்து பேசிட்டா. இனி அவங்க அப்பா ராஜி மேலே கோவமாக தான் இருப்பாங்க. எனக்காக ராஜி இப்படிலாம் பண்ணுறாளே, ராஜிக்காக நான் பெருசாக ஏதாவது பண்ணணும், வாழ்க்கையில் ராஜிக்காக நல்லா உழைச்சி அவளை நான் நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். என்னதான் ராஜி கோவத்தில் பேசினாலும் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே கீழ்ப்படிஞ்சு அந்த பத்திரத்தில் கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டா. ஆனால் கதிரையும் விட்டு கொடுக்காம அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான பணத்துக்கு உண்டான ஏற்பாடையும் பண்ணிட்டா. ராஜி பெரிய புத்திசாலி தான், ஆனாலும் அவளுக்கு கொஞ்சம் கூட சொத்து மேலே ஆசையே இல்லை. ராஜி மனைவியாக கிடைக்க இந்த கதிர் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் நினைக்கிறாங்க.